மறுபடியும் பேரண்ட்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ண போறாங்க. சத்தமா கிளாப் பண்ணுங்கப்பா. அடுத்தபடியாக நமது நான்காம் வகுப்பு மாணவன் அழிந்து வரக்கூடிய நமது கலைகளை பற்றி உங்கள் முன் ஒரு சில வார்த்தைகள் கூற வருகிறார். அதனைத் தொடர்ந்து மீண்டுமாக நமது கலை நிகழ்ச்சிகள் தொடர உள்ளன. மாணவ செல்வங்கள் பெற்றோர்கள் அருகாமையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அப்படியா? நானும் அதான் எடுத்துட்டேன்.
அழிந்து வரும் கலைகளை பற்றி நமது நான்காம் வகுப்பு மாணவன் ஜோஷு அவர்கள் உங்கள் முன் ஒரு, ஒரு சில கருத்துக்களை கூற வருகிறார்கள். அவர்களை வாழ்த்தி வரவேற்போம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் பெயர் ஜோஷ்வா. நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இப்பொழுது நம் நாட்டுப்புற கலைகளை பற்றி கூற வந்துள்ளேன். கலை என்பது நம் மன வெளிப்பாடு. குறிப்பாக நாட்டுப்புற கலை என்பது நம் மண்ணோடும் நம் உணர்வுகளோடும் தொடர்புடையவை. நாட்டுப்புற கலைகளில் இசை, நடனம் மற்றும் கதை வடிவங்கள் அடங்கும். நாட்டுப்புற கலைகள் பொதுவாக விவசாயிகள், கிராம மக்கள், சிறுபான்மை போன்றவரால் உருவாக்கப்பட்டவை. இவை தனக்கே உரியதென சிறப்பான்மையும் தனித்தன்மையும் கொண்டவை. இவை தனக்கே உரியதென சிறுபான்மையும் தனித்தன்மையும் பெற்றவை. நாட்டுப்புற கலைகளில் சமூக வளர்ச்சிக்கும் உடல் எழுச்சிக்கும் மன வளர்ச்சிக்கும் நல்லது. இது இது தனக்கே உரியதென சிறுபான்மை பெற்றவை. தன சி- நம் நமது முன்னோர்கள் நம்பிக்கை, சிந்தனைகள், பழக்க வழக்கங்கள் இவை நாட்டுப்புற கலைகள் மூலம் கூறப்பட்டது. இன்றைய நிலை இன்றைய இளைஞர்கள் நாட்டுப்புற கலைகளை பற்றி எந்த சிந்தனையும் இல்லாமல் இருக்கின்றன. நாட்டுப்புற கலைகளில் ந- நாட்டுப்புற கலைகள் தமிழகத்தின் கலைகள். இவை இவை தமிழகத்தின் சொந்த கலைகள் ஆகும். நம் நாட்டுப்புற கலைகள் அழித்து விடாமல் பாதுகாக்கிறதுக்கு நம் நாம் எல்லாருக்கும் கடமையும் பொறுப்பும் உள்ளது. அஹ் நாம் எல்லாரும் அனைவரும் சேர்ந்து காப்போம். Thank you.
அடுத்தபடி நாட்டுப்புற கலைகளின் பயன்பாட்டை கூறிய நமது மாணவனுக்கு அவனை பாராட்டி சத்தமாக கைத்தட்டல்களை வழங்குவோம். அடுத்ததாக நமது ஆறாம் வகுப்பு மாணவர்கள் மின்னி மின்னி ஜொலிக்குதம்மா என்ற பாடலை.
உங்கள் முன் நடனம்.
ம், இன்னும் பார்க்கலையாவா? என்ன பவர் கம்மியா இருக்குதா? அது பவர் வச்சுக்கோ.
பேரண்ட்ஸ், நீங்க உங்களோட குழந்தைங்களை நான் ரொம்பவும் வருத்தத்தோட சொல்றேன், எங்க ஸ்டூடெண்ட்ஸ் தான், அவங்கள நீங்க கண்ட்ரோல் பண்ணலைன்னா தயவு செஞ்சு நெக்ஸ்ட் டைம் வர வேண்டாங்க. உங்க பிள்ளைங்களை கட்டுப்படுத்தி உங்களால வைக்க முடியலன்னா நீங்க தயவு செஞ்சு நான் சொல்றேனுங்க, எங்க ப்ரோக்ராம் நீங்க அவமானப்படுத்த நினைச்சீங்கன்னா நீங்க வராதீங்க. நான் ஹம்பிள் ரெக்வஸ்டாவே சொல்றேன், ரொம்ப வருத்தத்தோட சொல்றேன். இவ்வளவு தூரம் சொல்லி உங்க குழந்தைங்க இங்கேயும் அங்கேயும் நடந்துட்டே இருக்கிறாங்க. ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்த குழந்தைங்க இன்னும் பத்து நிமிஷம் உட்கார மாட்டாங்களா? அவங்களுக்கு தண்ணி கொடுக்க எங்களுக்கு தெரியாதுங்களா? நீங்க கூப்பிடணும், குழந்தைங்க அங்கேயும் இங்கேயும் ஓடுறாங்க. நீங்க பண்ண பண்ண இங்க எவ்வளவு கால தாமதம் வருது. அந்த குழந்தைங்களும் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகணும் இல்லையா? அப்படி நீங்க பண்ற மாதிரி இருந்தா இடையில குழந்தையெல்லாம் கூட்டி கூட்டி போறேன் வா வான்னு தயவு செஞ்சு வராதீங்க. பத்து பேரண்ட்ஸை வச்சு கூட நான் அந்த ப்ரோக்ராம கண்டக்ட் பண்ணிக்கிறேன். ரொம்ப வருத்தமா இருக்குதுங்க. நான் ஆரம்பிச்ச நேரத்துல உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ், உங்களால உங்க பேரண்ட்ஸ் பக்கத்துல கண்ட்ரோல் பண்ணி உட்கார முடியலன்னா நீங்க வரவே வேண்டாம். இனிமே எந்த ப்ரோக்ராம் நானு கண்டக்ட் பண்ண போறதும் கிடையாது.
பாப்பா தெரியல.
இந்தியாவின் முதுகெலும்பு விவசாயம்.
இந்த பாப்பா தெரியல.
இத.
பாப்பா.
இதோ இந்த கொலை, உயிரிழப்பு நடந்துகிட்டே தான் இருக்கு. நிலத்துக்காக அடிச்சுக்கிறவன் இல்லைங்க விவசாயி. அந்த நிலத்தை விளைநிலமா மாத்த தன்னையே அழிச்சுக்கிறவன் தான் விவசாயி. படைத்தவன் கடவுள்னா பயிர்விப்பவர்களும் கடவுள் தான். இந்தியாவின் முதுகெலும்பு விவசாயி. இவன் தலை நிமிர்ந்து நிற்க நாங்கள் தலை வணங்குகிறோம். இதோ இங்கு அடுத்ததாக அரங்கேறவிருக்கும் ஒரு நடனம் இந்திய விவசாயிகளுக்கு எங்களின் சமர்ப்பணம்.
நன்றி. மாணவர்களுக்கு மீண்டுமாக நமது பாராட்டுகளை சத்தமாக வழங்கலாம் கைத்தட்டல்கள் மூலம். அடுத்தபடியாக நமது ஆறாம் வகுப்பு மாணவர்கள் நான் ஆட்டோக்காரன் என்ற நமது.